அந்த வகையில மேஷ லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க. இந்த தனச்சேர்க்கை தரக்கூடிய கிரகங்கள்ல இந்த இரண்டாம் இடத்தின் ஆதிபத்திய கிரகமான சுக்கிரனும் பதினொன்றாம் இடத்தின் ஆதிபத்திய கிரகமான சனி பகவானும் வரார். அப்ப இந்த சனி சுக்கிரன் இந்த ரெண்டு கிரகங்கள் தான் தனச்சேர்க்கையை தரக்கூடிய கிரகங்கள். இத பெருசா தனச்சேர்க்கை இருக்குன்னா சனியும் சுக்கிரனும் ஏதேனும் ஒரு வகையில கனெக்ட் ஆயிருக்கணும். இணைவு பெற்றோ பார்வை பெற்றோ பரிவர்த்தனை பெற்றோ அமர்ந்திருக்கணும். இந்த சனி சுக்கிர தொடர்புகள் பெற்று தசையோ புத்தியோ வரணும். தசை அல்லது புத்தி காலகட்டம், தசை அல்லது புத்தி, இந்த ரெண்டு அமைவுகள்ல எப்ப மேஷ லக்னக்காரர் இருக்கு அவருடைய சுயஜாதகங்கள்ல இந்த ரெண்டாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் சுக்கிர சனி சம்பந்தப்பட்டிருக்கு. தசை வரப்போது, சுக்கிர தசை இல்ல சனி தசை வரப்போகுது இல்ல புத்தி வரப்போகுதுன்னா அந்த ஜாதகருக்கு தன சேர்க்கை கூடும். இந்த மேஷ லக்னக்காரர் பணத்துக்கு ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டே இருக்கிறார். ஆனா ஜா சுக்கிர சனி காம்பினேஷன்லாம் இருக்குன்னா கண்டிப்பா வாழ்க்கையில் ஒரு நாள் இந்த சனி சுக்கிர தொடர்புகளிலே தசா புத்தியில் நடக்கும் பொழுது ஜாதகர் பணத்தை சம்பாதிப்பார், தனச்சேர்க்கை.